வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக அறிவையும் போதித்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் இயற்கைக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை வழங்குகின்றேன். நாம் இன்னைக்கு யாரோட ஜாதகம் பற்றிய விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம் என்றால் திருமதி இந்திரா காந்தி அவர்கள். திருமதி இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவோட மூன்றாவது பிரதம அமைச்சராக இருந்தார். இதுவரைக்கும் இந்தியாவில் இருந்த ஒரே இந்திய பெண் பிரதமரும் அவர்தான். முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருக்கு அப்புறமா இவர் வந்து மூன்றாவது பிரதமராக பதவியேற்றுக் கொண்டவர். ஜவஹர்லால் நேரு நேரு அவர்களுடைய ஒரே மகளும் இவர்தான். இவர் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் கமலா நேரு அவர்களுக்கும் மகளாக பிறந்தவர். இவருடைய தாத்தா மோதிலால் நேரு. இவர்கள் குடும்பமே பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட பின்னணியை கொண்ட குடும்பமாக இருந்தது. இவர்கள் சுதந்திரத்திற்காக பல்வேறு தியாகங்களை செய்து இன்னைக்கு நம்ம சுதந்திர இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா இந்திரா பிரியதர்ஷினி. இவர் வந்து பெரோஸ் காந்தி அப்படிங்கிறவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு அந்த திருமணத்துக்கு பிறகு வந்து இந்தியா பிரியதர்ஷினி காந்தியாக மாறியவர் சுருக்கமாக இந்திரா காந்தி என்று அழைக்கப்பட்டார். லால் பகதூர் லால் பகதூர் சாஸ்திரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் பிரதம அமைச்சராக இருந்தார். அவருக்கு பிறகு குல்சாரிலால் நந்தா அப்படிங்கிறவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு காலகட்டத்தில் பிரதம அமைச்சராக செயல்பட்டார். அதற்கு பிறகு வந்து பிரதம அமைச்சராக பதவியேற்று மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் பிரதமராகவே தொடர்ச்சியாக பதவியில் இருந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு எலெக்ஷன் வந்துச்சு. எமர்ஜென்சி எல்லாம் தாண்டி வந்த எலெக்ஷன் அது. அதில் வந்து பெரும் தோல்வி அடைந்தார். மூன்று ஆண்டுகள் தேர்தலில் அதற்கு பிறகு வந்து மறுபடியும் தேர்தலில் போட்டியிட்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றியும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதி எண்பதாம் வருடம் வந்து மீண்டும் பிரதமராக பதவியேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் அவர் வந்து கொலை செய்யப்படும் வரை அந்த பிரதம அமைச்சர் பதவியிலேயே இருந்தவர். இவரோட பிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் வருடம் பதினொன்றாம் மாதம் பிறந்தவர். இவர் அலகாபாத் அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்கார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் பத்தாம் மாதம் அக்டோபர் மாதம் இவரோட அறுபத்தி ஆறாவது வயதில் இவர் இறந்தார். இவர் டெல்லியில் இவரோட இறப்பு நடைபெற்றது. இவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட தலைவராகவும் இருந்திருக்கின்றார். இவரோட குடும்பம்னு பார்த்தீங்கன்னா இவரோட கணவர் பெரோஸ் காந்தி, குழந்தைகள்லாம் இவருக்கு ராஜீவ் காந்தி மற்றும் சஞ்சய் காந்தி. இவரோட இரண்டு குழந்தைகள். அதில் சஞ்சய் காந்தி பைலட்டாக இருந்து ஆக்சிடென்ட்ல தவறினார். ராஜீவ் காந்தி அவர்களும் இந்தியாவோட பிரதம அமைச்சராக பதவியேற்றிருந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு விபத்தின் காரணமாக அவர் கொலை செய்யப்பட நேர்ந்தது. அவரோட கல்வின்னு பார்த்தீங்கன்னா இவர் விஸ்வபாரதி யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காரு. இவரோட ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாடு சென்று சிறப்பாக இவர் கல்வி பயின்றிருந்தவர். இவருக்கு சிறந்த அரசியல் திட்டமிடும் குணம் இருக்கு. நல்ல சிந்தனையாளராகவும் இருந்திருக்கின்றார். அரசியல் அதிகாரம் பற்று நிறைந்தவராக இருக்கின்றார். நமக்கு தெரியும், இந்தியாவில் வந்து பெண்களுக்கான முன்னுரிமையை காட்டிலும் ஆண்களுக்கான ஆணாதிக்க சமுதாயமாகவே இந்த நம்ம நாடு இருந்து கொண்டு வந்தது. அந்த ஒரு காலகட்டத்தில் கூட இவர் வந்து ஒரு சிறந்த பெண்மணியாக விளங்கி வலுவான அதிகாரம் சார்ந்த அமைப்பில் ஒரு உயர் பதவியில் ஒரு பிரதம அமைச்சராக நாட்டை வழிநடத்தக்கூடியவராக சிறப்பாக செயல்பட்டவர் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இவர் பிரதமராக அனைத்து வகையான வளங்களையும் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி தன்னோட பலம் மற்றும் அதிகாரத்தை வலுப்படுத்தி கொண்டார். இவர் மேலே வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் கூட இருந்துச்சு. இவரோட பிரதம அமைச்சரில் இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு வலு குறைந்த அமைச்சர்களாக நியமித்தார் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இருந்தது. அதே போல் இந்திய தேசிய காங்கிரஸில் இவர் தான் தலைவராக இருந்தார். அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா பலமிக்க ஒரு அதிகாரம் பொருந்திய பதவி பலமிக்க ஒரு மூத்த தலைவர்கள்லாம் இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் ஓரம் கட்டிட்டு இவர் முன்னாடி வந்தார் அப்படிங்கிற மாதிரி சில குற்றச்சாட்டுகளும் உள்ளது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாம் வருடம் ஒரு பிரசிடென்ட் எலெக்ஷன் நடந்தப்ப அந்த கட்சிக்குள்ளேயே வந்து சில குளறுபடிகளும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒரு வேற்றுமை கருத்துக்களும் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் தன்னோட கட்சியை பிரித்து இந்திரா காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து இவரே வந்து பிரதம அமைச்சராகவும் தொடர்ச்சியாக ஆட்சி செய்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருடம் மீண்டும் ஆட்சி அமைச்சார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருடம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வெஸ்ட் அண்ட் ஈஸ்ட், மேற்கு மற்றும் கிழக்கு பாகிஸ்தான் இடையே வந்து அதிகார பதவி போ போட்டி இருந்துச்சு. அவங்களுக்குள்ளே வந்து தனிநாடு கோரிய ஒரு கலவரம் நடந்தப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்மளோட இந்தியன் மிலிட்ரியை வந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பி அந்த கிழக்கு பாகிஸ்தான் தனிநாடு அமைவதற்கு ஆதரவாக இவர் செயல்பட்டவர். அந்த வந்து ஒரு தனி ஒரு நாடே, பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாடு, வங்கதேசம்னு சொல்கிறோம்ல, அந்த நாடு உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் இந்திரா காந்தி தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அந்த அளவுக்கு இரும்பு பெண்மணியாக இருந்து பாகிஸ்தானை வந்து இரும்பு கடம் கொண்டு ஒடுக்கி ஒரு நாடு உருவாகவே காரணமாக இருந்தவர் இந்திரா காந்தி அவர்கள். இவர்கள் மேலே நிறைய சில குற்றச்சாட்டுகளும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் இவர் தான் எமர்ஜென்சியை, ஒரு அவசர கால நடவடிக்கை, அவசர பிரகடனம் ஏற்படுத்தியவர் வந்து இவர் வந்து அது போன்ற அமைப்பை ஏற்படுத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது விதியை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சருக்கு அதிகப்படியான அதிகாரமும் எதிர்கட்சிகளை வந்து அதிகமாக ஒடுக்க முயற்சி செய்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இவர் மேலே இருக்குங்க. இந்த பத்தொம்போது மாத காலம் அந்த எமர்ஜென்சியில் வந்து அவரோட செல்வாக்கு அதிகமாகவே பாதிச்சு. ஆனால் அவர் என்ன நினைச்சாருன்னா செல்வாக்கு இதனால் உயரும்னு நினைச்சார். ஆனால் அப்படியே வந்து உயரலை. அதற்கு பின்னாடி நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவர் சார்ந்த கட்சியும் படுதோல்வி, அவரும் தோல்வியை தழுவினார். சொந்த தொகுதியே தோல்வியை தழுவியவர். அதே போல் அவரோட வாரிசாக கருதப்பட்ட சஞ்சய் காந்தி அவர்களும் அவர் சார்ந்த தொகுதியில் தோல்வியை தழுவினார். அதுக்கப்புறம் ஒரு எதிர்கட்சியாக இருந்த ஜனதா கட்சி ஆட்சி அமைச்சிச்சு. அவங்க ஒரு கூட்டணியாக சேர்ந்து மூன்று ஆண்டுகள் ஆட்சி அமைச்சாங்க. அவங்களுக்கு கூட்டணியில் ஒற்றுமை கிடையாது. அந்த அந்த கலைபரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணி ஆட்சியும் மூன்று ஆண்டுகளே கவிழ்ந்தது. மக்களுக்கும் வந்து இந்த எதிர்கட்சி மேலே அதிகமான நம்பிக்கை இல்லாமல் மறுபடியும் தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளோட இயலாமை வந்து தெளிவாக வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டது. இவர் வந்து மறுபடியும் தன்னோட தவறுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு மீண்டும் எலெக்ஷனில் போட்டிட்டு சிறப்பாக வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் எண்பதாம் வருடம் மீண்டும் பிரதமராக பதவியேற்றார். அந்த ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அதிக அதிகாரம் பொருந்தியவராக இல்லாமல் ஒரு மிதமான அதிகாரத்தோடு செயல்பட்டார். இருப்பினும் பார்த்தீங்கன்னா இவருக்கு சில பிரச்சனை அமைப்புகளும் இருந்தது. இவரோட வாரிசாக இருந்த சஞ்சய் காந்தி, அடுத்த இவர் தான் காங்கிரஸ் கட்சியை வழிநடத்துவார் என்று கருதப்பட்டவர் வந்து அவர் ஒரு பைலட்டாக இருந்தார். அவரே ஒரு விமானத்தை இயக்கி சென்று பயணித்த போது அந்த விமானம் பழுதடைந்து அவர் வந்து விபத்தில் அகால மரணம் அடைந்தவர். இவர் வந்து சீக்கிய தீவிரவாதத்தை வந்து ஒடுக்கணும்னு மிக முக்கிய அக்கறை காட்டினார். அதனால பார்த்தீங்கன்னா சீக்கிய புனித கோயிலுக்குள்ளே வந்து அந்த பொற்கோயிலுக்குள்ளே வந்து ஆயுதம் கொண்ட தீவிரவாதிகளை ஒடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிலிட்ரி இராணுவத்தை கோயிலுக்குள்ளேயே அனுப்பி அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தார். இதனால் பார்த்தீங்கன்னா இரு தரப்புக்குள்ள ஒரு கோபம் இருந்துச்சு, சீக்கியர்களுக்கும் இவர்களுக்கும் சார்ந்த கோபம் இருந்துச்சு. இதன் காரணமாக முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் தன்னோட பாதுகாவலராகவே இருந்த ஒரு சீக்கியர் ரெண்டு பேர் மூலமாக இவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இவருக்கு வந்து மிகப்பெரிய கௌரவமான விருதுகளும் வழங்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருடம் பாரத ரத்னா அப்படிங்கிற விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவோட மிக உயரிய விருதான பாரத ரத்னா இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் ரஷ்யாவில் லெனினின் அமைதி பாதகர் அப்படிங்கிற ஒரு உயரிய கௌரவம் வந்து இவருக்கு வந்து வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் வந்து வங்கதேச விடுதலைக்கான மரியாதைக்கான ஒரு அங்கீகாரமும் இவருக்கு கிடைக்கப்பட்டது. அமெரிக்க அரசியல்வாதிகள் ஹென்ரிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இவரை இரும்பு பெண்மணி அப்படிங்கிற மாதிரி அழைச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் பிபிசியால் ஆன்லைன் ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு பில்லினிய பெண் அப்படிங்கிற பேரும் சிறப்பு பட்டமும் கிடைத்தது. அவுட்லுக் இந்தியா மேகசின்ஸ் நடத்தின ஒரு கருத்து கணிப்பின் அடிப்படையிலும் இந்தியாவில் தலை சிறந்த ஆளுமைமிக்க தலைவர்கள் இவருக்கு ஏழாம் இடம் கிடைத்திருக்கின்றது. இது போன்ற பல்வேறு சிறப்புகளையும் மரியாதைகளையும் ஒருங்கே பெற்ற திருமதி அம்மா இந்திரா காந்தி அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அவருடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பு அம்சம் இருந்தது, அவருக்கு எதனால் இப்படி பிரதம அமைச்சராக பதவி கிடைத்தது மற்றும் அவர் வாழ்வில் சந்தித்த பிரச்சனைகள், அவர் இதுபோன்று சுட்டுக் கொள்வதற்கு எது காரணமாக அமைந்தது அப்படிங்கிறத கிரக அமைப்பில் அவர் ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவருடைய ஜாதக அமைப்பின்படி அவர் பிறந்த தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அது ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவர் கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு. அவரோட ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசியாக இருந்திருக்கு. பொதுவாகவே இந்த கடகம், மகரம் இந்த சமர்ப்பட்ட பட்டவங்களுக்கு பொதுப்பணி, அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் இயல்பாகவே அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அவருக்கு லக்னத்திலே சனி இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா சனியும் சந்திரனும் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்குது. சனி லக்னாதிபதியான சந்திரன் ஏழாம் இடத்திலும் ஏழாம் அதிபதியான சனி லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு மிக சிறப்பான யோகமான அமைப்பு. இவரோட ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இரண்டாம் இடங்கிறத நம்ம அவ்வளோ சாதாரணமாக எளிதாக நம்ம கடந்து செல்ல முடியாது. நம்ம ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அவர்களுடைய ஜாதகத்திலையும் பார்த்திருந்தோம். இந்த ரெண்டாம் இடம் சார்ந்து அவங்களுக்கு பத்தாம் இடம் தொடர்பு அதிகமாக இருக்கும். ரெண்டாம் இடம் குடும்பங்கிறத வந்து அவர்கள் சுய குடும்பமாக பார்ப்பதை காட்டிலும் அவர் அரசியல் பின்னணியும் சேர்த்து பார்க்க வேண்டும். இப்போ இவரோட ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. இவரோட ரெண்டாம் அதி அதிபதி யாருன்னு பாருங்க, சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இங்கேயும் ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்கு. செவ்வாயும் சூரியனும் சேர்ந்த பரிவர்த்தனை அமைப்பு. அதே போல செவ்வாய் யாரு, பத்தாம் அதிபதியும் கூட. இந்த பத்தாம் அதிபதியான தொடர்பு இங்கே இரண்டாம் இடத்துல வந்தது. இவருக்கு முன்பே வந்து அரசியல் பின்புலம் இருப்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. அதே போல வந்து இவர் மூன்றாம் அதிபதியான புதன் இவர் கல்வி சார்ந்து வெளிநாடு சென்று படிக்க வைத்தது. இவருக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் செவ்வாய் வந்து பரிவர்த்தனை அமைப்பு கூட, சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை இவர் காதல் திருமணம் செய்வதற்கும் காரணமாக அமைந்தது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி யான சுக்கிரன் ஆறாம் இடத்திலிருந்து வந்தது. இவரோட தாய் வந்து சில ஆரோக்கிய குறைபாடு கொண்டு இவர் இளமை பருவத்திலே அவர் தாய் உடல்நல பாதிக்கப்பட்டு இறப்பதற்கு காரணமாக அமைந்தது. மற்றும் இவரோட ஐந்து முன் மூன்று இரண்டு பரிவர்த்தனை அமைப்பை பார்த்தோம். அதே போல் பாருங்கள், ஆறாம் இடம் ச மற்றும் பதினொன்றாம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை அமைப்பும் இருக்குது. ஆறாம் அதிபதியான குரு பதினொன்றில் இருக்காரு. பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் ஆறில் இருக்கக்கூடிய பரிவர்த்தனை அமைப்பு இவருக்கு வந்து அரசியல் ஈடுபாடும் அரசியல் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதை சிறப்பாக சமாளிக்கக்கூடிய தன்மையை இவருக்கு எடுத்துக்காட்டியது. இவர் பிரதம அமைச்சர் யோகம் பெற்றதற்கு காரணமும் இந்த சுக்கிரன் குரு தான். இவர் பிரதமராக மாறியதற்கு காரணம் சுக்கிரன் குரு சேர்ந்த அமைப்பு தான் மிக முக்கியமான காரணமாக இருக்குது. என்னதான் இவர் ரெண்டாம் இடம் குடும்பம் சார்ந்த அமைப்பு, அரசியல் சார்ந்த அமைப்பு இருந்தாலும் கூட இவர் பிரதம அமைச்சராக மாறியதற்கு காரணம் இந்த பதினொன்று மற்றும் ஆறு சார்ந்த தொடர்பு. அதே நேரம் ஆறாம் இடத்துல ராகு குரு ராகு சுக்கிரன் சேர்ந்திருக்கு. இந்த ராகு சேர்ந்த தொடர்பு தான் இவருக்கு இந்த இது போன்ற பிரச்சனை அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது. இது போன்ற சீக்கிய மதம் சார்ந்த பிரச்சனைகளை ஈடுபட்டு அது சார்ந்த உடல் ஆரோக்கியம் மற்றும் இவரை இறப்பதற்கு சுட்டுக்கொள் விபத்து நடப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது ராகு மற்றும் கேது சார்ந்த அமைப்பு. இவருக்கு எல்லா கிரக அமைப்புகளும் மிக மிக சிறப்பாக இருக்குது ராகு கேதுவை தவிர. ஏன்னா பொதுவாகவே கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஆறு மற்றும் இது போன்ற இடங்களில் மூன்று இந்த கடக லக்னத்தில் ராகு எட்டாம் இடத்துல இருந்தால் சிறப்பு, அது எந்த ப்ராப்ளம் பிரச்சனையும் பெரிய அளவு கொடுக்காது. ஆனால் ராகு கேது வந்து மூன்று ஆறு இது போன்ற இடங்களில் மற்றும் பன்னெண்டாம் இடங்களில் இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பான அமைப்பு கிடையாது கடக லக்னத்தில். கடக லக்னத்தில் ராகு எட்டாம் இடத்துல இருந்தால் அது சிறப்பான அமைப்பு தான். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே போல் ஏழு மற்றும் லக்னம் சார்ந்த பரிவர்த்தனை அமைப்பையும் பார்த்தோம். இது போன்ற ப எல்லாமே பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, சனி சந்திரன் பரிவர்த்தனை, சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை, அது போன்ற பார்வை அமைப்புகளும் மிக மிக சிறப்பாக வலுவாக உள்ளது. அதே போல் இவருடைய எட்டாம் அதிபதியான சனி லக்னத்திலே இருந்தால் கூட இவருக்கு இவர் இவர் ராகு வந்து ஆறாம் இடத்துல இருந்து பிரச்சனை அமைப்பை எதிர்கொள்ள செய்து இவருக்கு இது போன்று இவர் பதவியில் இருக்கும் பொழுதே இவர் மரணம் அடைவதற்கு காரணமாக அமைந்தது. அதே போல் இவருடைய ஒன்பதாம் மற்றும் பத்தாம் இடம் அமைப்பும் மிக சிறப்பாக இல்லை. பத்தாம் இடம் வந்து இரண்டாம் இடம் சார்ந்து இருந்தாலும் கூட இவருக்கு குடும்பம் சார்ந்தும் பார்த்தீங்கன்னா இவரோட தந்தை இறப்பு, மகனும் சஞ்சய் காந்தியும் இறப்பு, இவருக்கு வந்து ஒரு பெரிய துணை இல்லாமல் அந்த காலகட்டத்தில் இவர் வந்து தடுமாறக்கூடிய அமைப்பு வந்தது. அதே போல் குரு பதினொன்றில் இருந்தாலும் வலுவான அமைப்பை கொடுத்தாலும் கூட இவர் கேது பன்னெண்டில் இருக்கிறது. ராகு கேது கேது சார்ந்த அமைப்புகளை இவர் மரணம் அடைவதற்கு திடீர் என்று இந்த இது போன்ற பிரச்சனைகளை சந்தித்து அவர் அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள இயலாமல் மரணம் அடைவதற்கு காரணமாக இருந்தது. இவர் இரும்பு பெண்மணியாக மாறுவதற்கு காரணம் வந்து சூரியன் புதன் சேர்ந்த அமைப்பு, அதுவும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு தான் இவரை ஒரு இரும்பு இரும்பு பெண்மணியாகவும் அதிகாரமிக்க தலைவராகவும் காட்டியது. பொதுவாக அந்த மூன்றாம் அதிபதி தான் பார்த்தீங்கன்னா தன்னை வந்து ஒரு அதிகாரம், ஒரு போர் தளபதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள்னா மூன்றாம் இடம். மூன்றாம் அதிபதியான புதன் ஐந்தாம் இடத்தில் வருவதும், அதே போல இரண்டாம் அதிபதியான சூரியன் வந்து ஐந்தாம் இடத்தில் வருவதும் இவரை வந்து ஒரு சிறந்த ஆளுமை மிக்க ஒரு பெண்மணியாக இவரை தன்னை நிலைநிறுத்திக்க உதவியது. இவருடைய குணநலன்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் வந்து சிறந்த திட்டமிடும் குணம், அறிவுத்திறன், சிறந்த சிந்தனை கொண்டவராக இருக்கின்றார், சிறந்த நினைவாற்றல் திறன் கொண்டவராக இருக்கின்றார். அதே போல இந்த பரிவர்த்தனை அமைப்புகள்லாம் இருக்கிறப்ப இவர் வந்து அதிக உணர்ச்சி வசப்பக்கூடிய தன்மை, அதிக சுக்கிரன் ராகு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு காதல் அமைப்பெல்லாம் ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது. காதல் திருமணம் செய்து கொண்டார். அதே போல வந்து இவர் வந்து உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு செயல்பட்டவராக இருந்தார். அதுபோன்று ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க ஒரு இந்தியாவில் இதுவரைக்கும் அவர் போன பிறகு பிறகு கூட இன்னும் ஒரு பெண்மணியால் அந்த பிரதம அமைச்சருங்கிற உயரிய பதவியை அலங்கரிக்க முடியாத நிலை தான் இன்னைக்கு இன்னைக்கு கூட நம்ம தொடர்ந்துகிட்டு இருக்கோம். பல்வேறு மாநிலங்களில் வந்து அம்மையார் ஜெயலலிதா, மம்தா பானர்ஜி, மாயாவதி போன்ற பெண்கள் வந்து ஷீலா தீட்சித் போன்ற பெண்கள் வந்து முதலமைச்சராக சிறப்பாக பணியாற்றி பெண்களாலும் சாதிக்க முடியும் என்று எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒரு பிரதம அமைச்சர் என்கின்ற உயரிய நிலையை இவருக்கு அடுத்து இன்னும் ஒரு பெண்மணியால் அலங்கரிக்க இயலவில்லை என்பதை மறுக்க முடியாத உண்மை. அப்படி சிறந்த ஒரு கௌரவமிக்க பெண்மணியாக இருந்தவர் இன்னைக்கு பங்களாதேஷ்ங்கிற நாடு இருக்குன்னா அதுக்கு வந்து இவர் தான் முக்கியமான காரணமாக இருந்தவர். மிகச் சிறந்த ஒரு ஆளுமைமிக்க பெண்மணியை போற்றி வணங்குவோம். இதுதான் இவர் சார்ந்த ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.